பூசணி, வெண்பூசணி, சாம்பல் பூசணின்னு பல பெயர்களை கொண்ட ஒரு முக்கியமான காயை பொறுத்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். நாட்டு காய்கறிகள்லையும் உணவுலையும் ரொம்ப முக்கிய பங்கு வகித்துக்கிட்டு இருந்தது தான் வெண்பூசணி. இன்றைக்கி வெண்பூசணியில் நிறைய ஒட்டு ரகங்கள் வந்துடுச்சு. நிறைய சந்தைகளில் போய் கேட்டோம்னா அதான் கிடைக்கிது. குறிப்பாக வெண்பூசணியை திஷ்டிக்காக மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த வெண்பூசணி குறித்து நாட்டுக்காயை குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். குறிப்பாக அந்த வெண்பூசணிங்கிறது அமாவாசைகளில் மட்டுமே உணவாக எடுத்துக்கக்கூடிய பழக்க வழக்கம் இன்றைக்கி இருக்குது. நிறைய பேர் ஒரு கீத்து வாங்கி அமாவாசை அப்போ குழம்பு வச்சு சாப்பிடக்கூடிய பழக்க வழக்கங்கள் மட்டுமே வச்சுருக்கிறாங்க. இந்த நாட்டு வெண்பூசணியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெண்பூசணி நீர்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது, ஊட்டச்சத்துக்கள் மிகுந்த காய். இப்போ நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலத்தில் நடவு செஞ்சுருந்தோம். நடவு செய்யலை, சொல்லப்போனால் கடந்த ஆண்டு நடவு செஞ்சதுலேருந்து விதைகள் தப்பி தானாக முளைச்சிருந்தது. ஒரு காய் கிட்டத்தட்ட இந்த ஒரு காய் மட்டும் 15 கிலோ எடை உள்ளது. அப்போது நாட்டு வெண்பூசணியை நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்க முடியும். அதோடைய உருவத்திலையும் அதோடைய சுவையிலையும் அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த வரிகளையும் காணும்போது நீங்கள் அதை ரொம்ப எளிமையாக புரிஞ்சிக்க முடியும். இந்த வெண்பூசணியோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்ல தேர்ச்சியானதுக்கப்புறம் இதோடைய தேர்ச்சியை எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, இந்த மாதிரி நல்ல காய் திரட்சியானதுக்கப்புறம் சாம்பல் பூத்துரும். வெண்பூசணியில் இந்த சாம்பல்ங்கிறது நல்லா பூத்துரும். அது பூத்ததுக்கப்புறம் அந்த காய் தேர்ச்சி ஆயிடுச்சு, நம்ம அதை அறுவடை பண்ணி வச்சுக்க முடியும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயமா பயன்பட்டுட்டு இருக்குது. உடல் எடையை மட்டும் குறைக்கிறதுக்காக மட்டுமே கிடையாது, நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. இதை வெண்பூசணி சாறாக கூட இன்றைக்கி நிறைய உணவகங்களில் நிறைய இடங்களில் போட்டு கொடுத்துட்ருக்குறாங்க. அது வெண்பூசணி சாறாகவும் நம்ம இதை உணவில் எடுத்துக்க முடியும். வெண்பூசணி அப்படின்னாலே கல்யாணம் தான் ஞாபகத்துக்கு வரும். என்ன காரணம் அப்படின்னா, வெண்பூசணியும் பரங்கிக்காவும் மட்டுமே வச்சு கல்யாணம் பண்ணுவாங்க. காய்கறிகளை சமைச்சு அந்த காயை வச்சு தான் குழம்பு வைப்பாங்க. அதை வச்சு தான் நமக்கு சமைச்சு உணவில் கொடுத்துருந்தாங்க. பெரிய இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணம் என்னென்னா, நீர்ச்சத்து ரொம்ப அதிகம், உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும், உடல் சூட்டையும் கம்மி பண்ணும் அப்படிங்கிறது தான் இதோடைய மருத்துவ குணங்கள். இதை நம்ம உணவில் எடுத்துக்கலாம். அமாவாசை மட்டும் இல்லாமல் நம்ம வாரந்தோறும் நம்ம உணவில் கூட எடுத்துக்க முடியும். மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய காயை வாங்கி நாங்கள் ஒரு ஆள் ஒரு குடும்பத்தில் எப்படி சாப்பிட்றது அப்படிங்கக்கூடியது தான். அப்போ நம்ம வீட்டில் காய்ச்சிச்சு அப்படின்னா நம்ம அதை பற்றி யோசிக்க மாட்டோம். இதை திஷ்டிக்காக ரோட்டில் உடைக்கிறது, ஆயுத பூஜை அப்படின்னா இதோடைய வேல்யூவே வேறு. ஒரு காய் வந்து ஒரு கிலோ 40 ரூபா 50 ரூபாய்க்கு விற்பனை ஆகக்கூடியது. மற்ற நாட்களில் இதை கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. அப்போ சந்தைகளில் கீற்று போட்டு ஒரு கீற்று 10 ரூபான்னு விற்கக்கூடிய சூழலில் தான் இருக்கும். அப்போது இதோடைய விதைகள் வெண்பூசணியில் நாட்டு ரகத்தோடைய விதைகள் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக பெற்றுக்கலாம். நன்றி. இருக்குது அதோடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி, அதோடைய காய்ப்புக்கு தகுந்த மாதிரி. நெய் கும்பளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சின்னதாக இருக்கும். அரை கிலோ கால் கிலோ வர அளவுக்கு சின்ன சைஸாக இருக்கக்கூடிய காயும் இருக்குது. இது நம்ம யதார்த்தமாக கடந்த ஆண்டிலிருந்து தவறின விதைகள் தானாக வளர்ந்து அங்கங்கே கொடி படர்ந்து நம்ம தோட்டத்தில் காய்ச்சிருக்கு. கிட்டத்தட்ட இதிலிருந்து காய்கள் மட்டும் ஒரு 7-8 காய்களுக்கு மேலே பறிச்சுட்டோம். இப்போ இது 2 காய்கள் விதைகளுக்காக தேர்ச்சி விடுறதுக்காக வச்சுருக்கிறோம்.